வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, இந்த வீடியோவில் சொல் விளையாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன பறவை? சரியான பதில் பஞ்சவர்ண கிளி. இது என்ன ஊர்? சரியான பதில் கிருஷ்ணகிரி. இது என்ன சோப்பு? சரியான பதில் சந்திரிகா. இது என்ன செடி? உங்களுக்கான நேரம் இதோ. சரியான பதில் கிளாநல்லி. இது என்ன டிவி சேனல்? சரியான பதில் சித்திரம். இது என்ன உணவு? சரியான பதில் பிரியாணி. இது என்ன கிழமை? சரியான பதில் திங்கள். இது என்ன பூ? உங்களுக்கான நேரம் இதோ. சரியான பதில் செம்பருத்தி. இது என்ன காய்? சரியான பதில் வெள்ளரி.
இது என்ன உறவின் முறை? சரியான பதில் அப்பா. இது ஒரு பெண் குழந்தை பெயர். சரியான பதில் செல்வி. இது என்ன நகை? உங்களுக்கான நேரம் இதோ. சரியான பதில் மோதிரம். இது என்ன ஆடை? சரியான பதில் வேட்டி. இது என்ன கலர்? உங்களுக்கான நேரம் இதோ. சரியான பதில் பச்சை. இது என்ன தமிழ் மாதம்? சரியான பதில் மார்கழி. உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்கள்.